ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காயத்ரி காஃபே. நேற்று பார்த்தோம் இல்லைங்களா, நம்ம ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ்க்கு போனோம். அந்த விழாக்கு உங்களுக்கு நான் போடுறேன். malleswaram அந்த ஸ்ட்ரீட்டில் போகும்போதே வந்து கம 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 கமன்னு வாசனை, ரங்காஸ் coffee தூள் கள்ளக்குறிச்சி மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஃபேமஸ் இருக்கும். ஸோ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா முத்துராம் coffee தூள். ஸோ பால் கொதிக்கட்டும், ஃபில்டர் ரெடியாக இருக்குது. பழைய காலத்து ஃபில்டர் இது. நம்ம வந்து டெக்காக்ஷன் ரெடி பண்ணி வைப்போம். ஆக்சுவலி நல்லா கொதிக்கிற பாயில் பண்ணி அப்புறம் போடுவாங்க. சில பேர் அந்த பாயிலிங் பாயிண்ட் வந்த பிறகு போடுவாங்க. வெங்கடேஷ் பட் சார்லாம் வந்து பாயிலிங் பாயிண்ட் வந்தோடனே நிறுத்திட்டு அந்த ஹீட் வாட்டரில் போட சொல்லுவாங்க. எல்லாம் கருகிட்ட ஓடிப்பாங்க. நம்ம கொதிக்க வச்சு போடுறோம். ஸோ ஒவ்வொரு சின்ன சின்ன ட்ரிக்கு தான். இதனோட coffee டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டெக்காக்ஷன் ரெடி ஆகிட்டுருக்கு. நான் டெக்காக்ஷன் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ பாயிலிங் பாயிண்ட் வந்துடுச்சு. ரொம்ப கொதிக்கக்கூடாது, நிறுத்திடுவோம். coffee தூள் நல்லா கொட்டிட்டோம் உள்ளுக்கு. இதில் சில பேர் வந்து ஷைனிங் வரத்துக்கு என்ன பண்ணுவாங்க, சர்க்கரையை கூட யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அதெல்லாம் போட தேவையில்ல. நல்லா அந்த பாயிலிங் ஸ்டேஜ் வந்து ஹாட் வாட்டர் ரொம்ப கொதிக்கக்கூடாதுங்க. சும்மா அந்த பபுள் வரும்போதே வச்சிங்கன்னா இன்னும் நல்லது. அப்போ தான் வந்து உங்களுக்கு டிகாக்ஷன் ப்ரௌன் ஆகாது. அந்த coffee தூள் வந்து எப்படி சொல்கிறது, கருகிடாது அப்படிம்பாங்க. அதான் கரெக்டான வார்த்தை. தலைவன் அப்படியே உள்ளே இருந்து டிகாக்ஷன் ஃபில்டர் இறங்கட்டும். இங்கே தலைவன் ரெடியாக இருக்கான். டேஸ்ட்டு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். டிகாக்ஷன் சத்தம் கேட்குது, எடுக்க முடியல. ஸ்ட்ராங் டிகாக்ஷன் இறங்கிட்டுருக்கு. எப்படி பண்ண வேண்டிய சுச்சுவேஷனு. ஓகே, டாப்பிங்ஸ் பண்ணி காமிக்கலாம். நல்லா நல்லா திக்காக போடுங்க. நான் எனக்கு ஸ்ட்ராங்காக குடித்தா பிடிக்கும். ஸோ டிகாக்ஷன் போதும். கேமராமேன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா? ஒரே கையில் கேமரா எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் டிகாக்ஷன் இதில் நிறையா ஊற்றிட்டு பால் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குது. ஸோ ஒரு coffee போடுறதுல கூட எவ்வளோ வீடியோ ஆடியோடு விழுது. உங்களுக்கு காட்டுறதால நம்மளோட க்ரியேட்டிவிட்டிலாம் போயிடுது. என்ன பண்ணுறது போங்க. coffee சூப்பராக இருக்கா பார்க்க. எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்த்தா தான் தெரியும்.
அங்கே வழிஞ்சு ஊற்றுது பாரு.
இது மேலே வந்து ஒரு டாப்பிங்ஸ் பண்ணலாம், அவ்வளோதான். அது மேலே எதுவும் பண்ணக்கூடாது. ஓகே, இப்போ குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ நல்லா coffee மிக்ஸ் பண்ணிட்டோம். தலைவன் ஸ்ட்ராங்காக இருக்கான். ஒரு மாதிரி ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு நார்மல் ஃபில்டர் காஃபியாக தான் இருக்குது. எனக்கு சரியாக போட்டால் தெரியுதான்னு தெரியல, ஆனால் நல்லாயிருக்கு. ஒரு மாதிரி அந்த கசப்பும் தெரியுது, டெக்கரேஷன் டேஸ்ட்டும் தெரியுது. சூப்பராக இருக்குது. சூப்பர்.